அங்கே அமெரிக்காவிலே கல்வி கற்று வருகின்ற மாணவர்களையும் பாதிக்கப் போகிறது. அதே வேளையில் அமெரிக்காவில் நீங்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறீர்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டால் நீங்கள் இதுவரை காலமும் சம்பாதித்த பணங்கள் அல்லது உங்கள் வங்கிகளில் இருக்கின்ற பணங்கள், அமெரிக்கா கணக்குகளில் வைத்திருக்கின்ற பணங்கள் யாவுமே பறிமுதல் செய்யப்பட்டு. வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றோம். நல்ல உறவுகளை, யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது, இன்று உலகத்தில் எங்கு நோக்கினாலும் பேசு பொருளாக இருக்கின்ற ஒரே ஒரு விடயம் அமெரிக்கா அதிபர் விடுத்திருக்கின்ற இந்த திரஃபாக இருக்கிறது. அதே வேளையில் அமெரிக்கா தொடர்ந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை அமெரிக்காவிலே எடுத்து வருகிறது. சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களை நாடு கடத்தி, ஓரளவுக்கு அவர்களை நாடு கடத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது இந்த அரசாங்கம். அதாவது பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரும் குழப்பத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. இது அங்கே அமெரிக்காவிலே கல்வி கற்று வருகின்ற மாணவர்களையும் பாதிக்கப் போகிறது. அது எப்படி என்று சொன்னால், இந்த எதிர்வருகின்ற 30 நாட்களுக்குள்ளே அமெரிக்காவிலே தங்கியிருக்கின்ற வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் யாவரும் பதிவுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சிலே சென்று தங்களது பெயர் விவரங்களை அவர்கள் அறிய கொடுக்க வேண்டும். தங்களது விவரங்கள் யாவும் அங்கே பதியப்பட வேண்டும். எங்கே இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள், என்ன காரணத்துக்காக அமெரிக்காவில் தங்கியிருக்கிறீர்கள் போன்ற விவரங்கள் யாவும் அவர்களிடம் கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலத்தில் மட்டுமே அவர்கள் அங்கே இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு 2 வருடங்கள் தரப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் 2 வருடங்கள் மட்டுமே அங்கே தங்கி இருப்பதற்கு அனுமதி வழங்கப்படும். அந்த 2 வருடங்களின் பிற்பாடு நீங்கள் உடனடியாக அந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறிவிட வேண்டும். இவ்வாறு அங்கே தங்கி இருப்பவர்கள் நீங்கள் தங்கி இருக்கின்ற காரணம், எதற்காக தங்கி இருக்கிறீர்கள் போன்ற விவரங்கள் யாவும் உள்துறை அமைச்சிலே சென்று பதிவுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலம் கடந்து, அதாவது உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட ஒரு காலம் தரப்பட்டிருக்கும், அந்த காலத்தை கடந்து அமெரிக்காவிலே நீங்கள் இருக்கிறீர்களாக இருந்தால் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள், உங்களுக்கான தண்டப்பணம் அறவிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை நீங்கள் சிறையிலே அடைக்கப்படுவீர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அது தவிர நீங்கள் அமெரிக்காவிலே சட்டவிரோதமாக தங்கியிருந்து அல்லது சட்டத்துக்கு அதே வேளையில் அமெரிக்காவில் நீங்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறீர்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டால் நீங்கள் இதுவரை காலமும் சம்பாதித்த பணங்கள் அல்லது உங்கள் வங்கிகளில் இருக்கின்ற பணங்கள், அமெரிக்கா கணக்குகளில் வைத்திருக்கின்ற பணங்கள் யாவுமே பறிமுதல் செய்யப்பட்டு நீங்கள் பூச்சியமாக்கப்பட்டு நாடு கடத்தப்படுவீர்கள் என்று ட்ரம்ப் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதே வேளையில் நீங்களாகவே முன்வந்து நாங்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவிலே தங்கி இருக்கிறோம் என்று நீங்கள் தெரிவித்தால் நீங்கள் உழைத்த பணத்தோடு நீங்கள் உழைத்த அந்த பணத்துக்கு கணக்கு காட்ட வேண்டும். இந்த பணம் இன்ன இடத்தில் நான் உழைத்தேன் என்பதற்குரிய கணக்கு விவரங்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு காட்டப்பட்டு அப்படியே நீங்கள் அந்த பணங்களோடு நீங்கள் விரும்புகின்ற விமானத்தில் ஏறி நாடு திரும்பலாம். அல்லது கைது செய்யப்பட்டால் அவர்கள் கைவிலங்குகள் பூட்டப்பட்டு காலிலே விலங்குகள் பூட்டப்பட்டு எந்த விதமான பொருட்களும் உங்களோடு எடுத்து செல்லக்கூடாது. எதுவுமே நீங்கள் அமெரிக்காவிலிருந்து கொண்டு செல்ல முடியாது. அப்படியான விதத்தில் நீங்கள் அமெரிக்காவிலிருந்து ஒரு கைதியைப் போல வெளியேற்றப்படுவீர்கள் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதனால் பாதிக்கப்பட போவது யார் என்று பார்த்தீர்களானால் H-1B மாணவர் விசா என்று சொல்லி ஒன்று அமெரிக்காவில் இருக்கிறது. இந்த H-1B மாணவர் விசாவிலே தங்கி இருப்பவர்கள் தான் இது அதிகம் பாதிக்கப் போகிறது. உங்களது கல்வியாண்டு நிறைவடைந்ததும் நீங்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும். முன்னர் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அந்த கல்வியாண்டு முடித்த பிற்பாடு அங்கே வேலை செய்வதாக காலங்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது ட்ரம்ப் அரசாங்கம் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி H-1B மாணவர் விசாவில் வந்து அங்கே தங்கி இருக்கின்ற சகலரையும் இது பாதிக்கப் போகிறது. உங்கள் இடங்கள் எல்லாம் சோதனையிடப்பட போகின்றன. எங்கெங்கு நீங்கள் தங்கி இருக்கிறீர்கள் என்பதை உள்துறை பாதுகாப்பு அமைச்சு இனி விசாரிக்க போகிறது. விசாரித்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. அமெரிக்காவில் இருப்பதற்குரிய காலக்கெடு மிக குறுகிய காலமாகத்தான் இருந்து வரப்போகிறது. இனி அமெரிக்காவில் இருந்து அமெரிக்காவுக்கு கல்வி பயில வருகின்ற மாணவர்களது தொகையும் குறைக்கப்பட போகிறது. வெளிநாட்டவர்களை உள்ளிருப்பதை இந்த ட்ரம்ப் அரசு விரும்பவில்லை. பாதுகாப்பு அமைச்சகம் இறுக்கிய நிலையை கொண்டு வரப்போகிறது அமெரிக்காவிலே. அமெரிக்காவில் பல்வேறுபட்ட துறைகளில் வெளிநாட்டவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எந்த துறையில் வேலை செய்தாலும் உங்களது தரப்பட்ட அந்த ஒர்க் பெர்மிட்டிலே என்ன காலம் தரப்பட்டிருக்கிறதோ அந்த காலம் நிறைவடைந்ததும் நீங்கள் எவ்வளவு பெரிய உயரிய பதவிகளை வகித்தாலும் பரவாயில்லை, நீங்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். பலர் அமெரிக்காவை தளமாக கொண்டு தங்களது நிறுவனங்களை அமைத்து வருகிறார்கள். அந்த நிறுவனங்களில் வேலை செய்வதற்கு வெளிநாடுகளிலிருந்து பலர் வந்து அமெரிக்காவிலே தங்கியிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் இது பாதிக்கப் போகிறது. பல்வேறுபட்ட இடங்களில் திடீர் திடீரென பாதுகாப்பு அமைச்சால் அமெரிக்காவில் வீதி சோதனைகள் இடம்பெறப் போகின்றன. நீங்கள் தங்கியிருக்கின்ற என்று சொல்லப்படுகின்ற கட்டிடங்கள், வீடுகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட போகின்றன.
அதாவது இதன் மூலமாக அவர்கள் என்ன செய்ய முற்படுகிறார்கள் என்று சொன்னால், வெளிநாட்டவர்களை உள்ளுக்குள் இருக்கின்ற வெளிநாட்டவர்களை எப்படியாவது வெளித்துரத்தி விட வேண்டும் என்பதில் ட்ரம்ப் அரசாங்கம் குறியாக இருக்கிறது. அவர் குறிப்பிடுவது அமெரிக்கா பணங்கள் வெளியால் விரயமாகின்றன. உதாரணமாக நாங்கள் ஒரு இலங்கை பிரஜையாக இருந்தால் இலங்கையில் இருக்கின்ற எங்களது உறவுகளுக்கு நாங்கள் அமெரிக்காவில் உழைத்து பணத்தினை அனுப்பி கொண்டிருப்போம். எனவே அதை ட்ரம்ப் அரசாங்கம் விரும்பவில்லை. அமெரிக்க டாலர்கள் வெளியேறுவதை ட்ரம்ப் அரசு விரும்பவில்லை. இதனால் தான் இப்படியான ஒரு அறிவிப்பை கொண்டு வந்திருக்கிறது. சட்ட விரோத குடியேற்றவாசிகள் என்று யாரும் அமெரிக்காவில் இருக்கக்கூடாது என்று ட்ரம்ப் அரசாங்கம் விரும்புகிறது. பாதுகாப்பு அமைச்சுக்கு கடுமையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் அமெரிக்கா பல்வேறுபட்ட நாடுகளிலே தங்கி இருக்கிறது, பல்வேறுபட்ட மூலசாலிகளை உள்ளீர்த்திருக்கிறது, பல்வேறுபட்ட மூளைசாலிகள் அமெரிக்காவிலே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட இடங்களிலிருந்து மாணவர் விசாவில் வந்து மாணவர்கள் அங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நிலை வரப்போகிறது. இப்படி அமெரிக்காவை விட்டு புத்திஜீவிகளும் மாணவர்களும் வெளியேறினால் அமெரிக்காவின் நிலை என்னவாக போகிறது? தனியே அமெரிக்கர்களை மட்டும் வைத்துக் கொண்டு தனது நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று அமெரிக்கா ஆசைப்படுகிறதா? அதே வேளையில் ரம்பின் உடல்நலக் குறைவு தொடர்பாகவும் இப்பொழுது ஒரு கருத்து வந்திருக்கிறது. எதிர்வருகின்ற ஜூன் மாசத்தோடு தனது 79வது வயதிலே காலடி எடுத்து வைக்கிறார் ரம்ப். இந்த நிலையில் அவரது உடல் நல குறைவு தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் வெளிவந்திருக்கின்ற நிலையிலே ரம்பினுடைய மருத்துவர்கள் இப்பொழுது ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். ரம்ப் முன்னர் இருந்ததை விட மிகவும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவருக்கு கண்ணிலே ஒரு சிறு சத்திர சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர் மிகுந்த சுறுசுறுப்பாகவும் 2020ஆம் ஆண்டு இருந்ததை விட இப்பொழுது மிகவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அவரது உடல் நலத்தில் எந்த பாதிப்புகளும் இல்லை, மிகுந்த நலமாக ரம்ப் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. சரி உறவுகளே, ரம்பின் பக்கம் இவையாகத்தான் இருக்கின்றன. எது எப்படியோ நடப்பவற்றை பார்த்துக் கொள்ளலாம். சரி உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.